இனிமேல் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கு பிடிச்சத ஏதாவது கேளு, அதை செய்வோம். நம்ம 4 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி சொல்லுவாங்க, இல்லைன்னா எங்கேயாவது போய் மொட்டை போட சொல்லுவாங்க.
மொட்டை போட சொல்லுவாங்களா?
ஆமாம்.
இல்லைன்னா சாக்கடைக்குள்ள விழுங்கம்பாங்க.
ஆமாம், இதெல்லாம் டாஸ்கா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன ஃப்ரெண்ட்ஸ் டாஸ்க் கொடுக்குறீங்க?
என்ன மாதிரி டாஸ்க் வேணும் வேணும்?
அதுக்கு 4 பேர் திட்டுறதுக்குன்னு எவனா இருப்பாங்க.
ஓ, திட்டுறதுக்கு எவனாவது கூப்பிட்டு வச்சு திட்டணும். இல்லை பெட்ரோல் பங்க்கில் போய் 5 ரூபாய்க்கு பெட்ரோல் போட சொல்கிற அந்த டாஸ்க்கு. சோறு திங்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கேனத்தனமான இதெல்லாம் செய்யக்கூட சொல்லக்கூடாது.
பிரியாணியில் வந்து சாணியை வச்சு சாப்பிட சொல்கிறது, சாக்கடைக்குள்ள முக்கி குலோப் ஜாமுன் திங்க சொல்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு என் கூட வாங்க, என் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வாங்க, வந்து களை எடுங்க, வந்து நாற்று நடுங்க, வந்து பருத்தி எடுங்க,
கிளையெடுக்க கிளையெடுக்க.
மிளகா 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 தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? உரைக்கும்ல மிளகா அரிங்க,
அதுக்கு பேசாம விவசாயம் செய்யுங்கன்னு சொல்லிடலாமே. நீங்க
செய்யுங்க
விவசாயம்னு சொன்னா ஓடி போயிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா இப்படிண்டா?
நீங்கள் பாட்டு தவறாக எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம ராமர் ஸ்டைலில் போவோம்.
எந்த ராமர்?
ஆ, விஜய் டிவி ராமர். மதுரை முத்து காமெடி ஒன்று சொல்லுவாப்புல, இது மானு அங்கே வச்சா அது அந்த மானுன்னு சொன்னான். அதே மானு இப்படி சல்லுன்னு தூக்கி போட்டா சல்மான்னு சொன்னான். அதே மானுக்கு பட்டையை போட்டு விட்டு பக்தி மானுன்னு சொன்னான். அதுல பெரிய அக்கா வாங்கி போயிட்டான்னு சொன்னான்.
சரி,
ப்ரோ லவ் மட்டும் பண்ணாதீங்க ப்ரோ, டோட்டல் டேமேஜ். என்ன பேசுறேன்னு எனக்கும் தெரில, என்ன கேட்குறீங்கன்னு உங்களுக்கும் தெரில. லவ் மட்டும் பண்ணாதீங்க,
பைத்தியம் முத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பைத்தியம் முத்திருச்சு. அதே வேற ஒன்றும் இல்லை.
லவ் மட்டும் நோ குட்.
நோ குட்டா, நோ குட்டு, அது என்ன நோ குட்?
எல்லாமே சரியாக போகும் ஃப்ரெண்ட்ஸ், லவ் மட்டும் சரியாகாது, தெரிஞ்சுக்கோங்க.
தெரிஞ்சுக்கோங்க. அவங்க உன்னைய மாதிரி பல பேரை பார்த்தவங்க இருப்பாங்க.
பல பேரை பார்த்துட்டு வந்தாலும் ஒன்று உண்மையாக இருக்கும், அது பின்னாடி கிரீஸ் அடிக்கும்.
என்னது பின்னாடி
கிரீஸ் அடிக்கும்.
டிரைவர்களை மட்டும் லவ் பண்ணாதீங்க, கிரீஸு ஆயிலு இப்படித்தான் பேசுவாங்க.
இந்த மாதிரி மேனேஜர் லைக் பண்ணுங்க, அவங்க உங்களை டீசெண்டாக திட்டுவாங்க. மொத்தாலக்க சரி.
ஏய், கட் பண்ணு, அவன்.
நல்லா டீசெண்டாக வருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன குறை? நல்லா இருக்கணா? அழகா இருக்கணா? அதுக்கு ஏதாவது திட்டுவீங்க.